எல்லாருக்கும் வணக்கம். நான் செந்தூர் வேலன் அன்னதானத்துலேருந்து பேசுகிறேன். ஒரு வாரமாக ஒரே பிரச்சனையாக தாங்க இருக்குன்னா எங்கள் பிரச்சனை வந்து தீர்ந்த பாடம் இல்லை, ஒரே பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருக்குது. என்ன ஆளாளுக்கு வந்து இப்போ சண்டைக்கு வராங்க. ஒவ்வொருத்தராக வீடு தேடி வீடு தேடி நாங்கள் வந்தது தெரிஞ்சதுக்கப்புறம் ஒருத்தராக பிரச்சனை பண்ணிட்டு சண்டையில போயிட்டுருக்காங்க. எங்களை வீட்டுக்காரங்க வீடு காலி பண்ண சொல்கிறாங்க. நாங்கள் எங்கே போகிறது என்னன்னு ஒன்றுமே புரியலை. நாங்கள் எவ்வளோ நாளைக்கு தான் இது பண்ணுறது? ஒரே கஷ்டமாக இருக்குது. அதனால தான் யோசிச்சுட்டு பண்ணுவோம், திடீர்னு வீடு மாறுறாப்புல இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தான் நாங்கள் இன்னும் அன்னதானம் போடலை. அதுவே ரொம்ப மன உளைச்சலாக இருக்குங்க. எனக்கு வந்து மன உளைச்சல், எனக்கு என்ன பண்ணுறது பெரிய டார்ச்சலாக வேற இருக்குது. நிம்மதியாக இருக்க முடியல, சந்தோஷமாகவும் இருக்க முடியல. ஒவ்வொரு பிரச்சனையும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு. யாருமே எங்களுக்கு உதவுறதுக்கு இல்லைங்க. அந்த முருகர் கூட என்னை ரொம்ப சோதிக்கிறாரு. நான் என்ன பண்ணுறது? நான் அந்த ஐயாவை நம்பி தானே நான் எல்லாமே செய்கிறேன். அவரே எனக்கு இவ்வளோ கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை கொடுக்க கொடுக்குறாரு. அந்த கஷ்டத்தை நான் எப்படி தாங்கிக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. யார் சப்போர்ட்டும் இல்லை மக்களே, உங்கள் சப்போர்ட்டு கூட எனக்கு இப்போதைக்கு கிடைக்கல. யாருமே என்னைய அந்த அந்த ஐயாவை ஐயாவும் குத்தம் சொல்லும்போது அது என்னோட கர்ம வினைன்னு நான் நினச்சிக்கிற வேண்டியதான். எனக்கு யாரும் உதவி பண்ணக்கூடாதுன்னு யாரும் அந்த ஐயாவே முடிவு பண்ணியிருக்காரு. நம்ம நான் செஞ்ச பாவம் தான் நான் அனுபவிக்கணுமா என்னமோ. நான் எந்த பாவமும் எனக்கு தெரிஞ்சு நான் பண்ணலைங்க. நான் சின்ன வயசுல இருந்தே யாருக்கும் நல்லது தான் பண்ணியிருக்கேன், கேடு கெடுதெல்லாம் நான் பண்ணது கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லா பிரச்சனையும் கேட்டால் அம்மா செஞ்ச பாவம், அப்பா செஞ்ச பாவம், யார் பாவம் செஞ்சா நாங்கள் அவங்கவுங்க பாவத்தை அவங்கவுங்க அனுபவிச்சுட்டு போக வேண்டியது. எங்க எங்க பிள்ளைங்களுக்கு வந்து சேருதே, அதை நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டம். அதை நினைச்சே நான் யார் இப்போ வரைக்கும் நான் எந்த பாவம் செய்யணும்னு நினைக்கவே மாட்டேன். நாலு பேத்துக்கு நல்லது பண்ணிட்டு போயிடுவோம், கேடுக்கிறதெல்லாம் நம்ம நினைக்க கூடாது. நினைச்சோம்னா நம்ம படுற கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படுமே நினைச்சு நான் எவ்வளோ வேதனையா இருக்குங்க. அந்த நேற்று என் பையன் வந்தான், இந்த ஓடி போயிட்டாங்க. நேற்று போனவன் அவன் என்ன வீட்டுக்கு வரல. ஆஹ் நாங்கள் இப்படி பல பிரச்சனையில இருக்கேன், பல மெண்டலா ஆயிருதுங்க. எனக்கு பெரிய மன உளைச்சலா இருக்கு. நம்ம ஏன் வாழ்றோம், நம்ம ஏன் இருக்கிறோம்னு கூட எனக்கு உளைச்சலா இருக்கு. ஒரு நாடியத்தவளா இருக்கேன். எனக்கு கூட பிறந்தவங்களோ தாய் தகப்பனும் யாருமே எனக்கு சொல்றதில்ல, யாருமே எனக்கு இல்லை. எனக்கு எங்க ஐயா மட்டும்தான். ஐயா தான் ஐயா ஐயா ஐயான்ற தவிர இப்ப என் வார்த்தை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் முருகான்ற வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையும் எனக்கு வராதுங்க. நான் அவரை தான், நீ தான் என்னை பார்த்துக்கணும், நீ தான் என்னை பார்த்துக்கணுன்ற அந்த மனநல நிலையில மட்டும்தான் இருக்கிறேன். என்னை எங்க கொண்டு போய் நிப்பாட்ட போறாங்கன்னு தெரியல. நல்லதுக்கா கெட்டதுக்கா தெரியல. எனக்கு வாழ கூட விருப்பம் இல்லாத ஒரு உயிர் தான் இருந்துகிட்டு இருக்கேன். ஒரு என்ன சொல்லவே முடியல. அவ்வளவு மன உளைச்சல், அவ்வளவு வேதனையில நான் இருக்கிறேங்க. இந்த வேதனையெல்லாம் எங்க கொண்டு போய் நிக்க போகுதுன்னே தெரியல. எனக்கு நல்ல வழி கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை இப்படியே என்ன என் வாழ்க்கை அப்படியே போயிருமா அப்படின்ற மாதிரியே இருக்குங்க. தயவு செஞ்சு என் நிலைமை என் எதிரிக்கு கூட வரக்கூடாது. ஆனா என்னைய பேசுறவங்க நான் சொல்ல மாட்டேங்க. என்னைய வாய்க்கு வாரமா என்னென்னமோ பேசுறாங்க. நான் எப்பவும் சொல்றேன், நான் அந்த ஐயாவை மனசார நினைச்சு எங்க போனாலும் யாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆளு நானு. என்ன ஆனா எனக்கே கேடுக்கிறதுல நினைக்கிறவங்க அந்த ஐயா கண்டிப்பா கண்டிப்பாரு, கேட்பாரு. நீங்க பேசுறீங்களா பேசிட்டு போங்க. என்னை பேசுறவங்க யாருமே எப்படி இருப்பீங்கன்னு நான் வாழ்க்கையில நிறைய பேர்த்த நான் பார்த்துட்டேன். என்னை பேசுறவங்க யாரு இப்படி என்ன இந்த மாதிரி இருக்காங்க, எந்த மாதிரி வாழ்றாங்க, என்னை என்னை கேட்ட கேள்விகளுக்கு அவங்க அதே நிலைமைக்கு மாறி இருக்காங்கன்றது எனக்கு எங்க ஐயா கொடுக்குற தண்டனை எனக்கு நல்லாவே தெரியும். நான் எங்களை பேச பேச எங்களை ஒதுக்க ஒதுக்க அவங்களுக்கு அந்த எதுவுமே தெரியுமே, எங்களுக்கு எதுவுமே கிடையாது. எவ்வளவுதான் நான் கஷ்டப்படுறதுங்க சொல்லுங்க. சின்ன வயசுல இருந்து அம்மா அம்மா அரவணைப்பு இல்லாம, அப்பாவோட அரவணைப்பு இல்லாம, ஒரு பாட்டியோட அரவணைப்புல இருந்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு நான் நானா முயற்சி பண்ணி தாங்க நான் வந்திருக்கேன். இந்த முயற்சியில தான் நான் உழைச்சு நான் கஷ்டப்பட்டு என்ன வேலை பார்க்கணுமோ அத்தனை வேலையும் பார்த்து கக்குசு முத கொண்டு கழுவி அவ்வளவு வேலை நான் கஷ்டப்பட்டு நான் வேலை பார்த்துருக்கேங்க, என் மானத்தை விற்காம. அப்படிலாம் இருந்ததுக்காங்க இந்த கடவுள் எனக்கு கொடுக்குற பலன் இது. என்ன இனிமேலும் நல்ல வாழ்க்கை அமையும்னு நான் நினைக்கல. என்ன நல்ல வாழ்க்கைன்னா பெருசா நான் எதிர்பார்க்கணுங்க. நம்மளுக்கு யாரும் யாருக்கும் துரோகம் நினைக்காம, எங்களுக்கு யாரும் கேடு கெடுதலா நினைக்காம, என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாலு பேர் இருந்தா கூட போதாதா? அப்படி யாருமே எனக்கு கிடைக்கல. ஐயா பாத்துக்குவாரு, அவ்வளவுதாங்க. அவரை விட்டா நமக்கு யாரு இருக்கா சொல்லுங்க. உலகமே அவர் தான். என் என் மூச்சு காத்து இருக்கிற வரைக்கும் நான் ஐயா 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 ஐயாவை தவிர என் வாயில வரும் எல்லா தெய்வமும், அவங்க குடும்பத்தாளுங்க எல்லாத்தையும் நான் கும்பிடுவேன். அப்ப எனக்கு தெய்வம் இல்லைன்னா எல்லா தெய்வமும் சேர்ந்துதான். ஆனா அதனால அந்த தெய்வங்கள்லாம் சேர்ந்து எனக்கு ஒத்துழைக்கிறது, எங்க ஐயா எனக்கு ஒத்துழைப்பாருன்ற நம்பிக்கையில நான் இருக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தயவு செஞ்சு உங்ககிட்ட நான் கேட்கறது இதுதான். வாழ்க்கையில நான் ஜெயிக்க விடணும், ஜெயிக்கல, ஆனா நீங்க எங்களை ஜெயிக்க வைப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை. தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.